தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இளநிலை NEET தேர்வில் ஆண்டுக்கு ஆண்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் குறிப்பிடத்தக்க தேர்ச்சி பெற்று வருகின்றனர். நேற்று வெளியான NEET தேர்வு முடிவிலும் அதை நிரூபித்து உள்ளனர். Madurai ஒத்தக்கடை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் இருவர் ஐநூறுக்கும் மேல் மார்க் எடுத்து அசத்தி இருக்கின்றனர். அதில் ஒருவரான ஒத்தக்கடை ராமச்சந்திரன் விஷ்ணுபிரியா தம்பதியின் மகள் கன்னிகா எழுநூற்று இருபதுக்கு ஐநூற்று முப்பத்து ஒன்பது மார்க் எடுத்துள்ளார். இவருடன் படித்த ஜெகஸ்டீமா எழுநூற்று இருபதுக்கு ஐநூற்று இருபத்தி இரண்டு மார்க் பெற்றுள்ளார். NEET தேர்வில் இதுவரை அரசு பள்ளி மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்களில் இதுதான் அதிகம்.
எங்கள் அப்பா வந்து டிவிஎஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. ஸோ நான் NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் தேர்ட்டி நைன் மார்க்ஸ் வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இது வாங்கினதில். ஸோ வந்து நான் வந்து டுவெல்த் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முடித்தேன். ஸோ முடிச்சுட்டு ஒன் இயர் ட்ராப் பண்ணி நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எழுதினேன். ஸோ வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி மார்க்ஸ் வாங்கினதில். நான் வந்து ஒன் இயர் கோச்சிங் போய் ப்ரிப்பேர் பண்ணேன் ஒரு ப்ரைவேட் சென்டரில். ஸோ அவங்க வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் லெவன்த் டுவெல்த் படிக்கும் போதே இந்த மாதிரி NEET தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னனால எங்கள் ஸ்கூல்லேயுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க தனியாக கொஞ்சம் ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஹெச்எம் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. உன்னோட ஆம்பிஷன் வந்து நீ பண்ணு அந்த மாதிரி சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. பேரண்ட்ஸுமே நான் வந்து இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு சொன்னோடனே என்னை ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்த்து விட்டு ரொம்பவே கைட் பண்ணாங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அடுத்து கார்டியாலஜிஸ்ட் ஆகணுன்றது ஆசை. கேர்ள்ஸ் வந்து இந்த மாதிரி கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி கைனகாலஜிஸ்ட் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து அம்மாவோட ஆசை வந்து எனக்கு கார்டியாலஜிஸ்ட் ஆகணுன்றது. அதனால்.
பாப்பா ஃபைவ் தேர்ட்டி நைன் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவளும் கஷ்டப்பட்டு தான் இந்த படித்து இவ்வளோக்கு வந்திருக்கா. டீச்சர்ஸு ஹெச்எம் மேம் நல்லா என் என்கரேஜ் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணாங்க. அது போக இன்ஸ்டியூட்லேயும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எம்பிபிஎஸ் முடித்து எம்எஸ் கார்டியாலஜிஸ்ட் பண்ணணும்னு ஆசை பாப்பா.
இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கும் ஒத்தக்கடை அரசு மேல்நிலைப் பள்ளி NEET தேர்வுக்கு மாணவர்களை சிறப்பாக தயார்படுத்தி வருகிறது. அதன் பலனாக மேலும் மூன்று மாணவிகளும் நல்ல மதிப்பெண் எடுத்துள்ளனர். இதே பள்ளியைச் சேர்ந்த பிரியங்கா, ஸ்ருதி, ராகவி ஆகிய மூன்று மாணவிகள் முறையே நானூற்று அறுபத்தி ஆறு, முன்னூற்று ஐம்பது மற்றும் முன்னூற்று பத்து மார்க் எடுத்துள்ளனர். இந்த பள்ளியிலிருந்து டாப் ஐந்து மதிப்பெண் எடுத்த மாணவிகளில் நான்கு பேருக்கு எம்பிபிஎஸ் இடங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கன்னிகா, ஜெகமாஸ்டி இருவருக்கும் மாநில ஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவ இடமும், மற்ற இரண்டு பேருக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டின் மூலமும் மருத்துவ இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது.